வயலிமிட்டாய், செண்பகாபுரம், அப்புறம் கோமதி முத்துபுரம், இடையங்குளம், துரைசாமியாபுரம், எட்டுச்சேரி, கரிவலம்வந்தநல்லூர், கோமதி முத்துபுரம், குபேரப்பட்டினம், பனையூர், சொக்கலிங்காபுரம், அக்கரைப்பட்டி, அப்புறம் வந்து மீனாட்சிபுரம், அம்மன்குளம், சங்குபுரம், இவ்வளோ ஊர்கள் இதில் பயனாகுது. 12,000 விவசாய ஏக்கர் லேண்டுகள் இருக்கு. இதை நம்பி பல ஊரணிகள் இருக்கு. இந்த கம்மா பாழடைஞ்சதுனால இந்த ஏரியாக்கள் முக்கால்வாசி திருப்பூர், பாம்பே எல்லா இடத்துக்கும் வேலைக்காக போயிட்டாங்க விவசாயத்தை விட்டுட்டு. 3 போகம் நெல் விளையிற பூமி இப்போ கருவலங்காடாக இருக்குது. வயக்காடெல்லாம் கருவாடங்கா, எல்லாம் கருவலங்காடெல்லாம் இருக்குது. விவசாயம் செத்து போச்சு. ஆக்கிரமக்காரர்களெல்லாம் அகற்றணும். மணல் திருட்டை ஒழிக்கணும். செங்கமால் அடிக்கிற மணல்களெல்லாம் நிறுத்த வேண்டும். இந்த கல் திருடு போகாதபடி பாதுகாக்கணும். இதுதான் என் வணக்கம். நான் ஒரு விவசாயி, தமிழர் நீதி கட்சியில் மாவட்ட செயலாளராக இருக்கிறேன். நான் இப்போ நிற்கிற இடம் வந்து பனையூர் கம்மாய், பெரிய கம்மான்னு சொல்லுவாங்க. இந்த கம்மா வந்து தமிழ்நாட்டிலேயே 3வது பெரிய கம்மா. இந்த கம்மா இப்போ பாருங்க எப்படி பாழடைஞ்சு கிடக்குன்னு பாருங்க. இந்த கம்மாயில் வந்து இடங்களெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. கம்மாய்க்குள்ள இடங்கள் எல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணி விவசாய லேண்ட் ஆயிருச்சு. கம்மாய்க்கு வர்ற தண்ணி அந்த மேற்கு தொடர்ச்சியிலிருந்து செண்பக அந்த நிச்சயப நதி செண்பகவல்லியிலேருந்து வர்ற தண்ணியெல்லாம் ஓடையெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணி இடங்களெல்லாம் சுருங்கி போனதுனால இந்த கம்மாய்க்கு நீர் வரத்து குறைஞ்சி போச்சு. இந்த நீர் வரத்து குறைஞ்சதுனால கம்மா பாழடைஞ்சு மதவுகளெல்லாம் பிடுங்கப்பட்டு சட்டெல்லாம் உடைக்கப்பட்டு வர்ற தண்ணியை தேக்க பண்ணாமல் கலிங்கல், அந்த கலிங்கல் அதெல்லாம் பிடுங்கப்பட்டு பலகைகளை காணும். எல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணதுனால 10 வருஷமாக இந்த ஏரியா, அதாவது வயலி மிட்டாய், துரைசாமியபுரம், இடையன்குளம், கோமதி முத்துபுரம், சொக்கலிங்காபுரம், மீனாட்சியபுரம், அக்கரைப்பட்டி, பனையூர், கரிவலம்வந்தநல்லூர், இந்த ஏரியா இருக்கிற எல்லா விவசாயிகளும் இந்த கம்மாயை நின்று கம்மாயில் விவசாயம் பார்த்ததெல்லாம் இப்போ பாழாகி போட்டு இந்த கம்மா பாழடைஞ்சு ஒரு பாதுகாப்பு இல்லாத இடமாகி போய் எல்லா மணல்களும் மண்ணுகளும் திருடப்பட்டு பாருங்க. அந்த கம்மாயில் அந்த கரையை சுற்றி இருக்கிற அந்த கல் அடுக்கி வச்சுருப்பாங்க. ஏன்னா பெரு வெள்ளத்தில் கம்மா உடஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கல்லுகளெல்லாம் திருடப்பட்டிருக்கு. கல்களெல்லாம் பிடுங்கி குமிச்சிருக்கிறான் திருடுறதுக்கு. இதெல்லாம் அரசாங்கம் பார்க்கணும். இந்த கம்மா பெரிய கம்மாயை சரி பண்ணி இந்த பனையூர் கம்மா பழைய நிலைமைக்கு மாறணும். இது வந்து நெக்கடஞ்செவல் ஜமீனோட அதோட அவங்க கண்ட்ரோலில் இருந்த கம்மா, ஜமீன் காலத்திலே இந்த கம்மா வந்து அவ்வளோ பெரிய கம்மா, ஃபேமஸாக இருந்த கம்மாயை வந்து இப்போ பாழடைஞ்சு மணல்கள் திருடப்படுது, மண்ணுகள் திருடப்படுது, எல்லாம் திருடிட்டாங்க. இந்த பனைகள் இருக்கு, இந்த பனைகள் தான் இதுக்கு பாதுகாப்பாக இருக்குது. மற்ற எல்லாம் திருடப்பட்டு பாழடைஞ்சு போச்சு. அரசாங்கம் என்ன செய்யணும்? நில ஆக்கிரமிப்புகளெல்லாம் அளந்து கம்மாய்க்குடைய இடங்களெல்லாம் கம்மாய்களோட சேர்த்து இதுக்கு தண்ணி வர்ற வாரங்கால் அந்த தண்ணி வர்ற ஓடைகளெல்லாம் சரி பண்ணி இதை கொண்டு வந்து இந்த கம்மாயை நிரப்புனா தான் இந்த கம்மா தப்பிக்கும். அதனால் பனையூர் இந்த ஏரியாவில் இருக்க சுற்று விவசாயிகளெல்லாம் சேர்ந்து இந்த கம்மாய்க்கு நம்ம வந்து ஒரு பாதுகாப்பு கொடுத்து அரசாங்கத்தை நம்ம வலியுறுத்த சொல்லி இந்த கம்மாயை வந்து சரி பண்ணா தான் நம்ம இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா விவசாயிகள் வந்து நம்ம பாதுகாப்பாக இருக்க முடியும், விவசாயம் செய்ய முடியும். இந்த கம்மா தண்ணி புல் அதாவது நிரம்பி இருந்ததுன்னா கிணற்றுகளை தண்ணி வற்றாமல் இருக்கும். இப்போ எல்லாம் வற்றி பாழடைஞ்சு விவசாயிகள்லாம் விவசாயத்தை விட்டு போயிட்டாங்க. ஆக இந்த அரசாங்கம் இதை எடுத்து இந்த கம்மாயெல்லாம் சரி பண்ணி ஆக்கிரமிப்பெல்லாம் அகற்றி இதுக்கு நீர் ஓடைகள் அந்த தண்ணி வர்ற வழிகளெல்லாம் சரி பண்ணி இதை செய்தால் ஒழிய இந்த கம்மா மீண்டும் உயிர்ப்பிச்சு விவசாயம் செழிக்கும். நன்றி, வணக்கம்.